நன்றியுள்ள உணர்வுள்ளவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு நன்றியுள்ள மக்களால் நிரம்ப பெற்றிருக்கிற இந்த அவையில் மேடையிலும் முன்னாலும் அமர்ந்திருக்கிற தேசிய சொந்தங்களே, தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். சேவை என்பது வணிகம் அல்ல, அது ஒரு வேள்வி என்பதைத்தான் இந்த மண்ணில் பிறந்து ஊரை விட்டு, உறவை விட்டு, உற்றாரை விட்டு எங்கோ ஜார்க்கண்டுக்கு போய் எந்த ஒரு ஆதரவும் இல்லாத அபலைகளாக இருந்த லட்சக்கணக்கான மலைவாழ் மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்து வாழ்நாள் முழுவதும் போராடிய ஸ்டென்சாமி அவர்கள் அதை நிரூபித்திருக்கிறார். நான் இந்த அழைப்புதலில் முதல் வரியே என் மனதை தொட்டது. பழங்குடி மக்களின் தோழர் மா மனிதர் ஸ்டேன்சாமி சிலை திறப்பு விழா. அப்படி என்றால் மனிதனாக இருப்பது அவ்வளவு அபூர்வமா என்று நீங்கள் நினைக்கலாம். ரெண்டு கையும் காலும் தலையும் மட்டும் இருந்தால் அவன் மனிதன் அல்ல. மனிதனுக்கு இருக்க வேண்டியவைகளெல்லாம் இருந்தால் மட்டும்தான் மனிதன் என்று பொருள். அதனால் தான் ஒரு புது கவிஞன் அழகாக சொன்னான் தமிழ், அதை விட வேற எவனும் சொல்ல முடியாது. இவன் எம்எல்ஏ ஆனான், எம்பி ஆனான், அமைச்சர் ஆனான், முதலமைச்சர் ஆனான், மனிதனாக மாறாமலே மாண்டு போனான். இதைத்தான் ஆழமாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே வள்ளுவன் சொல்லிவிட்டு போயிருக்கிறான். ஒரு மனிதன் வாழ்கிற காலத்திலே அவன் வைக்கின்ற பதவி, அவனுடைய அழகு, அவன் இருப்பிடம், இதை வைத்து அவனுடைய வாழ்க்கையை யாரும் கணக்கிடுவதில்லை. அவரவர் எச்சத்தால் காணப்படும் என்றான். ஸ்டேன்சாமி வாழ்கிற போது இந்த ஊரிலே இருக்கிறவர்கள் பல பேர் கூட நினைத்து பார்க்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் மறைந்ததற்கு பின்னாலே அவர் ஒரு பாடமாக பொது வாழ்க்கைக்கு வருகிற அத்தனை பேர்களுக்கும் அவர் அமைந்திருக்கிறார் என்பதுதான் இதில் ரொம்ப முக்கியம். இந்த மண்ணில் பிறந்தவர், அது நமக்கு இன்னும் கொஞ்சம் பெருமை. ஒரு கிறிஸ்தவ சபை நடத்துகிற ஒரு கல்லூரி வளாகத்திற்குள்ளே இந்த நிகழ்ச்சி நடப்பது மிகவும் பொருத்தமானது. ஹென்றி டிபேன் அவர் பேசுகிற போது சென்ட் ஜோசப் கல்லூரியில் படித்தேன் என்று சொல்கிறார். தமிழ்நாட்டில் அந்த காலத்திலேயே சென்னைக்கு அடுத்து மத்திய தமிழகத்திலே முதன் முதலாக வந்த ஒரு கல்லூரி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தது. அது சென்ட் ஜோசப் கல்லூரி வருவதற்கு முன்பாக இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்தது. அதுதான் எஸ்பிஜி கல்லூரி, பின்னாலே அது பிஷேவர் கல்லூரி. ஆக மக்கள் மத்தியிலே கல்வி வளர்ச்சியை உருவாக்குவதற்கு இந்த சபை பெரிய அளவுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டதனுடைய விளைவுதான் தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது.
அதோடு இதில் சனநாயக எழுச்சி மாநாடு என்பது மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. ஜனநாயகம் என்பதுடைய அடித்தளமே மனிதர்களை மனிதர்களாக பார்ப்பது. ஆண்டான் அடிமை, மேலோன் கீழோன் என்றெல்லாம் இல்லாமல் எல்லோரும் சமமாக இருப்பது என்பதுதான். அதை பாரதியை விட ஒருவன் சொல்லியிருக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலேயே அவன் சொன்னான், உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்துவராயின் வேதியராயின் ஒன்றே, வேறு குலத்தவராயின் ஒன்றே என்றான். முப்பது கோடி ஜனங்களின் சங்கமம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பிலா சமுதாயம் உலகுக்கே ஒரு புதுமை என்றான். செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனினும் சிந்தை உடையாள் என்று சொன்னான். அன்றைக்கே அவன் எப்படி பொருத்தமாக சொல்லியிருக்கிறான். இன்றைக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிக மோசமான பிரச்சனையே ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால் மனிதர்கள் மத்தியிலே துண்டாட நினைப்பதுதான். அதுதான் இந்த பிரச்சனைக்கு. அது நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே, நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாரதி சொல்லிவிட்டு போயிருக்கிறான். முன்னாலே பேசிய அருமை சகோதரர் கொளத்தூர் மணி அவர்கள் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் இஸ்லாமியர்களுக்கு எப்படியெல்லாம் தொல்லை தருகிறார் என்பதை குறித்து சொன்னார். இதையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதிலே பாரதி சுதேசமித்திரன் என்ற பத்திரிகையில் ஆசிரியராக பணியாற்றுகிற போது ஒரு தலையங்கம் எழுதுகிறான். அந்த தலையங்கத்தினுடைய தலைப்பு இந்து இஸ்லாமியர் ஒற்றுமை. அதில் குறிப்பிடுகிறார், இந்த மண்ணில் பிறந்த இந்துவோ இஸ்லாமியரோ அவர்கள் அருந்துகின்ற நீர் இந்த மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது. இங்கு வாழ்கிற இந்துவோ இஸ்லாமியரோ அவர்கள் உண்ணுகின்ற உணவு இந்த மண்ணில் விளைவிக்கப்பட்டது. அவர்கள் இந்துவோ இஸ்லாமியரோ அவர்கள் மரணமடைந்தால் அவர்களை புதைக்கப்படுகிற இடம் இந்த மண்ணில் தான். அவர்கள் இந்துவோ இஸ்லாமியரோ அவருடைய உடலை கீறி பார்த்தால் இருவருடைய உடலில் ஓடுகிற ரத்தம் ஒன்றுதான். ஆக எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு செய்திருக்கிறார். ஒரு மிகப்பெரிய கருத்து புரட்சியை பேசினார்கள். தமிழ்நாட்டில் இந்த கருத்து புரட்சிக்கு வித்திட்டவர் நீங்களும் நானும் எல்லோரும் பேசுகிறவர் அல்ல, எல்லோராலும் ஒதுக்கப்படுகிற ராஜாஜி தான் முதன் முதலாக செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலே சென்னை ராஜதானியுடைய முதலமைச்சராக அவர் வருகிற போது ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவரை வி எம் முனுசாமி என்கின்ற ஒருவரை அமைச்சராக்குகிறார். ஐந்தாண்டு காலங்களாக முதலமைச்சர். அவரை அந்த காலத்தில் சனாதன தர்ம உச்சத்திலே கொடிகட்டி பறக்கிற போது அவரை அழைத்துக் கொண்டு தமிழகத்தில் மிக பிரபலமான பழனி கோயிலுக்கு மேலே அழைத்துக் கொண்டு போகிறார். அது பெரிய பிரச்சனையாக உருவெடுத்தது. நாடு முழுவதும் இதை பற்றி பேசினார்கள். அது மகாத்மா காந்தியடிகளுக்கு போகிறது. அவர் அழைத்து, என்ன ராஜகோபால் ராஜகோபாலாச்சாரி இப்படி எல்லாம் பேசுகிறாரே என்று கேட்கிற போது அவர் சொன்னார், என் பார்வையில் இந்தியாவுக்கு விரைவில் சுதந்திரம் கிடைத்துவிடும்.
அப்படி கிடைத்தாலும் கூட நம்மோடு வாழ்கிற மக்களில் ஒரு பெரும்பகுதி மக்கள் தங்களுக்கு சம உரிமை இல்லை என்று நினைக்கிறார்கள். அந்த சம உரிமை இருக்கிறது என்று அவர்களுக்கு கோடி கோடியாக பணம் கொடுத்தால் கூட அவர்கள் மனதிலே அந்த எண்ணம் ஏற்படாது. அவர்களை கோயிலுக்குள்ளே அழைத்து சென்றால்தான் அவர்களுக்கு சம உரிமை வந்ததாக நினைப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். அதற்காக அழைத்து சென்றேன் என்று சொன்னபோது மகாத்மா காந்தியடிகளே துள்ளி குதித்தார். இதுவரை எனக்கு கூட அது தோன்றவில்லை என்று. அதற்கு பின்னாலேதான் ஆலய பிரவேச போராட்டம் என்பது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் ஆலய பிரவேச போராட்டத்தை அப்போது நடத்துவதற்கு காரணம். இதையெல்லாம் நாம் கருத்தில் கொண்டால்தான் ஸ்டேன் சாமி போன்றவருடைய தியாகம் நமக்கு புரியும். அவருக்கு ஏன் சிலை வைக்கிறோம்? நமக்கு என்ன வேலையா இல்லை? சினிமா நடிகருக்கு கட்டவுட் வைத்து பாலாபிஷேகம் செய்வதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வாடிக்கையாக இருக்கிற போது இவருக்கு சிலை வைக்கிறோமே, எதற்காக? ஒரு வீரனை போற்றுங்கள், மீண்டும் ஒரு வீரன் தோன்றுவான். ஒரு தியாகியை போற்றுங்கள், மீண்டும் ஒரு தியாகி தோன்றுவான். ஒரு அறிஞனை போற்றுங்கள், மீண்டும் ஒரு அறிஞன் தோன்றுவான். இப்படிப்பட்ட ஒரு நேர்மையான ஒரு மனிதனை போற்றுங்கள், மீண்டும் சில மனிதர்கள் தோன்றுவார்கள் என்கின்ற நம்பிக்கையில் நாம் பேசுகிறோம். நண்பர்களே, தமிழ்நாட்டிலே சத்தம் இல்லாமல் பல மாற்றங்கள் வந்திருக்கிறது. எந்த கோயிலுக்கு முன்னாலே நந்தன் வந்தான் கோயிலிலே நந்தி மறைத்தது வாசலிலே என்று சொன்ன அந்த காலத்திலேயே புரட்சி என்கின்ற வார்த்தையை கூட பயன்படுத்தாமலே ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்த பி ஆர் பரமேஸ்வரன் என்கிறவரை இந்து அறநிலையத்துறை அமைச்சராக பெருந்தலைவர் காமராஜர் உருவாக்கினார். அன்றைக்கு ஏற்பட்ட புரட்சி தான் சத்தம் இல்லாமல் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. மிகப்பெரிய மாற்றங்கள் வந்திருக்கிறது. அதை நாம் கொண்டாடுகிற போது இதையெல்லாம் கருத்தில் வைத்துக் கொண்டுதான் இந்த மக்கள் மத்தியிலே மாற்றம் வருகிறது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதனுடைய ஆசை. இந்த இடத்தில் நான் திமிரோடு நெஞ்சை நிமித்திக் கொண்டு சொல்வதற்கு வேறொரு காரணம் உண்டு. இந்தியாவில் பட்டியலின மக்களுக்கு அங்கீகாரம் இல்லை என்கின்ற போராட்டம் காலங்காலமாக நடந்தாலும் நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் நான் சார்ந்திருக்கிற இந்த என்னுடைய காங்கிரஸ் கட்சியுடைய அகில இந்திய தலைவர் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர். இந்த பெருமை வேறு யாருக்கும் இல்லாத மிகப்பெரிய பெருமை காங்கிரஸ்காரனாக எனக்கு இருக்கிறது என்கின்ற அந்த பெருமிதத்தோடு, அந்த ஆனந்தத்தோடு, அந்த உற்சாகத்தோடு மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பில்லாமல் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு சேவை செய்த ஸ்டேன் சாமியாருடைய அந்த விழாவிலே கலந்து கொண்ட வாய்ப்புக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், வாழ்க.
நன்றி. தலை சிறந்த பேச்சாளர், தலை சிறந்த சிந்தனையாளர்.